மற்றும் ஒரு அண்மைச் செய்தி. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியை மாற்ற பரிந்துரை அளிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி நிஷா பானுவை கேரள உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றம் செய்ய பரிந்துரை வழங்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி நிஷா பானுவை கேரள உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றுவதற்கு பரிந்துரை வழங்கப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் பதினான்கு உயர்நீதிமன்ற நீதிபதிகளை மாற்ற உச்சநீதிமன்றத்தின் கொலிஜியம் பரிந்துரை அளித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை, மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் உள்ளிட்ட உயர்நீதிமன்றங்களின் பதினான்கு நீதிபதிகளை மற்ற உயர்நீதிமன்றங்களுக்கு மாற்ற உச்சநீதிமன்ற கொலிஜியம் பரிந்துரை அளித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி நிஷா பானுவை கேரள உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றம் செய்ய கொலிஜியம் பரிந்துரை அளித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் யோகேஸ்வரன். நாடு முழுவதும் பதினான்கு உயர்நீதிமன்ற நீதிபதிகளை மாற்ற உச்சநீதிமன்றத்தின் கொலிஜியம் பரிந்துரை அளித்திருக்கிறது. இதற்கான பின்னணி என விரிவான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
சிகாமணி, உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி தலைமையில ஐந்து நீதிபதிகள் அடங்கிய குழுக்கள் உச்சநீதிமன்றத்துடைய கொலீஜியமாக செயல்படுகிறது. இந்த கொலீஜியம் அமைப்பு தான் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றங்கள்ல பணியாற்றக்கூடிய நீதிபதிகளை மாற்றம் செய்யப்படுவது, அதே போல உயர்நீதிமன்றங்களுக்கு புதிய நீதிபதிகளை நியமனம் செய்வது உள்ளிட்ட பணிகளை எல்லாம் செய்வார்கள். இவர்கள் மத்திய அரசுக்கு பரிந்துரைப்பார்கள். பின்னர் குடியரசுத் தலைவருக்கு ஒப்புதல் அளித்ததற்கு பிறகாக மத்திய சட்டத்துறை அமைச்சர் அதற்கான அதிகாரப்பூர்வ அரசாணையை வெளியிட்டு அந்த நியமனம் என்பது அமலுக்கு வரும். இப்படியாக நேற்று மற்றும் நேற்றைய முன்தினம், அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து மற்றும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகள்ல உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் தலைமையில கூடிய உச்சநீதிமன்றத்துடைய கொலீஜியம் நாடு முழுவதுமே பதினாலு உயர்நீதிமன்ற நீதிபதிகளை வெவ்வேறு உயர்நீதிமன்றங்களுக்கு மாற்றுவதற்கான பரிந்துரையை மத்திய அரசிடம் வழங்கி இருக்கிறது. குறிப்பாக மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், சென்னை, ராஜஸ்தான், டெல்லி, அலகாபாத், குஜராத், கேரளா மற்றும் கல்கத்தா உள்ளிட்ட மாநிலங்களை சேர்ந்த உயர்நீதிமன்றங்கள்ல பதினாலு நீதிபதிகளை வெவ்வேறு உயர்நீதிமன்றங்களுக்கு மாற்றுவதற்கு இந்த பரிந்துரை என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இதுல தமிழகத்திற்குரிய சென்னை உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதி நிஷா பானுவை கேரள உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றுவதற்கான பரிந்துரையும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான அந்த கொலீஜியம் என்பது வழங்கியிருக்கிறது. கொலீஜியம் வழங்கியிருக்கக்கூடிய பரிந்துரைகளை மத்திய அரசு ஏற்று அதனை மத்திய சட்டத்துறை அமைச்சகத்திற்கு அனுப்பும் பட்சத்தில் மத்திய சட்டத்துறை அமைச்சகம் அதிகாரப்பூர்வ அரசாணையாக அதனை வெளியிட்டு அவர் வெளியிடுவார்கள். அதற்கு பிறகுதான் இந்த மாற்றம் என்பது அமலுக்கு வரும். இந்த நிலையிலே சென்னை உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதி நிஷா பானு உள்ளிட்ட நாடு முழுவதும் பதினாலு உயர்நீதிமன்றங்களுடைய நீதிபதிகளை வெவ்வேறு உயர்நீதிமன்றங்களுக்கு மாற்றம் செய்வதற்கான பரிந்துரையை உச்சநீதிமன்ற கொலிஜியமானது இன்று மத்திய அரசுக்கு வழங்கியிருக்கிறது. சிகாமணி.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.